பெண்கள் நெற்றி வகிட்டில் குங்குமம் வைத்துக் கொள்வது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். பெண்கள்னு சொல்றதை விட சுமங்கலி பெண்கள்னே எடுத்துக்கலாமே. அதாவது திருமணமான சுமங்கலி பெண்கள் தான் நெற்றி வகிட்டிலே குங்குமத்தை வைத்துக் கொள்கிறார்கள். பொதுவாக இந்த காலத்து பெண்கள் நெத்தியில அந்த ஸ்டிக்கர் பொட்டு அப்படிங்கிறது ஒரு செயற்கையான ஒரு பொட்டினை வைத்து கொண்டால் கூட அவர்கள் கூட நெற்றி வகிட்டிலே குங்குமம் வைத்துக் கொள்ள தவறுவதே இல்லை. கண்டிப்பாக எல்லோருமே நெற்றி வகிட்டிலே குங்குமத்தினை வைத்துக் கொள்கிறார்கள். இது போக இந்த வட இந்திய பெண்களை பார்த்தோம்னா அவர்கள் நன்றாக அப்படி கோடு போலவே இழுத்துப்பா. இவர்களாச்சும் நம்ம தென்னிந்திய பெண்கள் சின்னதா ஒரு பொட்டு மாதிரி வச்சுப்பா இந்த வகுட்டுல. ஆனால் அவர்கள் பார்த்தோம்னா இப்படி வச்சு இப்படி கோடு மாதிரியே இழுத்துக்கிறா தெரியுமா? அதுதான் சரியான நடைமுறை அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த சிந்தூரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, அந்த குங்குமம்ங்கிற விஷயத்தை நெற்றி வகிட்டிலே இப்படி நேராக இழுத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு தான் சாஸ்திரம் சொல்றது. கண்டிப்பாக பெண்கள் நெற்றி வகிட்டிலே, அதுவும் சுமங்கலி பெண்களை சொல்கிறது. இதுதான் சுமங்கலி பெண்களுக்கான அடையாளம் அப்படின்னே சொல்றார். இதை சொல்லும் பொழுது ராமாயணத்திலே ஒரு சிறு நிகழ்வானது நமக்கு நினைவிற்கு வரும். ராமாயணத்துல பார்த்தோம்னா சீதா பிராட்டியார் அந்த சிந்தூரத்தை எடுத்து தன்னுடைய நெற்றி வெகிட்டிலே இப்படி பூசிக்கொள்கிறாராம். இதை பார்த்த உடனே ஆஞ்சநேய சுவாமி, அம்மா ஏன் இந்த மாதிரி வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, என்னுடைய கணவர் என்றென்றும் தீர்க்க ஆயுஷுடனும் அதாவது தேக ஆரோக்கியத்துடனும் வாழ வேண்டும், என்னுடைய கணவரினுடைய நலன் கருதி நான் இவ்வாறு வைத்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஆஞ்சநேய சுவாமி என்ன பண்ணாரா, ராமபிரானுடைய நலனுக்காகவா அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய உடம்பு முழுக்கவே சிந்தூரத்தை எடுத்து பூசிக்கொண்டாராம். உடம்பு முழுக்க ஒரு சிந்தூரத்தை எடுத்து பூசிக்கொண்டு வந்து நிற்கும் பொழுது, என்னப்பா இப்படி நிக்கிறியே அப்படின்னு இந்த சீதா பிராட்டியார் கேட்கும் பொழுது சொன்னாராம், அம்மா நீங்க நெற்றி வகிட்டிலே வைத்துக் கொண்டீர்கள், என்னுடைய ராமபிரான் என்றென்றும் நலமுடன் வாழ வேண்டும் என்று சொல்லி நான் உடம்பு முழுக்க பூசிக்கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். அதனாலதானே நம்ம ஆஞ்சநேய சுவாமிக்கு அந்த சிந்தூரம் அப்படிங்கறத அபிஷேகமா பண்றோம், அதை பிரசாதமா வாங்கிக்கிறோம். அது தனி கதை. ஆனால் இங்கே பெண்கள் ஏன் வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னா, இந்த சீமந்தம் அப்படிங்கிற அந்த நிகழ்வினை நாம் இங்கே நினைவுபடுத்தி பார்க்க வேண்டும். அந்த வைதிக முறையிலே சீமந்தம் செய்யும் பொழுது என்ன செய்வார்கள் சொல்லி பார்த்தோம்னா, அந்த கணவனானவன் அந்த சாஸ்திரிகளினுடைய சொல்படி, வாத்தியார் சொல்படி என்ன பண்ணுவார்னு பார்த்தோம்னா, ஒரு முள்ளம்பன்றி முள்ள கையில கொடுத்திருப்பா. அந்த முள்ளம்பன்றி முள்ளினை கையிலே வைத்து கொண்டு மந்திரங்களை சொல்லி இந்த பெண்ணினுடைய நாபி முதல் அந்த தொப்புள்னு சொல்றா இல்லையா, அந்த நாபியிலிருந்து அப்படியே நேரா கோடு போட்டுண்டே வருவா. இப்படியே ஒரு கோடு அப்படியே மூக்கு வழியாக இந்த நுனியின் வழியாக இப்படியே கோடு போட்டுண்டு வந்து இந்த வகிடிலே அப்படியே நேர் வகிடிலே கொண்டு வந்து இந்த நடு உச்சி மண்டையிலே வைத்து ஒரு அழுத்து என்பதை அழுத்துவார்கள். இது எதற்காக என்று சொன்னால், அந்த பெண்ணிற்கு சுக பிரசவம் என்பது ஆக வேண்டும். அவளுடைய இந்த பிரசவத்தின் மூலமாக அவளுக்கு எந்த விதத்திலும் இந்த கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் வந்து சேரக்கூடாது. இந்த மெனோபாஸ்ல இருக்கிறவளுக்கெல்லாம் தெரியும் எவ்வளவு அவஸ்தைப்படுறான்னு சொல்லி. அது போன்ற அவஸ்தைகள் அவர்களுக்கு வரக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த சீமந்தம் அப்படிங்கிற நிகழ்வையே நடத்துறா. அதன் மூலமாக என்ன சொல்ல வரான்னு சொன்னா, இந்த இடத்திலே தினசரி அவர்கள் டச் பண்ணும்போது, அதுவும் இந்த மோதிர விரலால குங்குமத்தை எடுத்து இந்த இடத்துல வச்சுக்கும் பொழுது, ஒரு அழுத்து என்பது அழுத்தும் பொழுது அது நேராக அந்த கர்ப்பப்பையிலே சென்று விழுகிறது, அழுத்தப்படுகிறது. அதன் மூலமாக அவர்களுடைய தேக ஆரோக்கியம் என்பது காக்கப்படுகிறது என்பதுதான் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அறிவியல் ரீதியான சூக்ஷ்மம். இன்னமும் ஆன்மீக ரீதியான சூக்ஷ்மத்தை சொன்னா, எல்லா பெண்களுமே நேர் வகுடு எடுத்து தலை சீவ வேண்டும் சொல்றார். இந்த நேர் வகுடு எடுத்துத்தான் தலை சீவ வேண்டும். ஆனா இந்த கால குழந்தைகள் பார்த்தோம்னா நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பிரெஞ்சு ஃபிளீட்டுங்கிறா, என்னென்னவோ ஸ்டைல் எல்லாம் போடுறா. அவர்கள் வந்து அந்த வகுடு அப்படிங்கிறதே எடுக்கிறதே இல்லை. கண்டிப்பாக எல்லா பெண்களுமே பருவம் அடைந்த பூப்படைந்த பெண்கள் அனைவருமே நேர் வகுடு எடுத்துத்தான் தலையை சீவ வேண்டும். இது எதற்காக சார்ன்னு சொன்னா, அவர்கள் தலைக்கு ஸ்நானம் செய்யும் பொழுது, அதாவது கிழக்கு திசையை நோக்கி உட்கார்ந்துட்டு ஸ்நானம் பண்றான்னும் போது, இந்த தெற்கு அதாவது வலது பக்கம் இருக்கிறது அல்லவா, இந்த முடியிலிருந்து விழக்கூடிய ஜலமானது பித்திருக்களினுடைய அர்க்கியமாகவும் பித்திருக்களுக்கு தேவையான அர்க்கியமாகவும் சென்றடைகிறது. இந்த வடக்கு பக்கத்திலே விழக்கூடிய தீர்த்தமானது தேவர்களுக்கான அர்க்கியமாகவும் சென்று சேர்கிறதுன்னு சொல்றார். ஆண்களை பொறுத்தவரை இவர்கள் தினந்தோறும் பிரம்ம யஜ்யம் என்கிறதை செய்கிறார்கள். அந்த பிரம்ம யஜ்யத்தின் மூலமாக தேவர்களுக்கான தர்ப்பணம், ரிஷிகளுக்கான தர்ப்பணம், பித்திருக்களுக்கான தர்ப்பணத்தை செய்கிறார்கள். ஆனால் பெண்களை பொறுத்தவரை ரிஷி தர்ப்பணம் என்பது கிடையாது. ஆனால் இவர்களுக்கு இவர்கள் தேவர்களுக்கும் அர்க்கியம் விட வேண்டும், பித்திருக்களுக்கும் அர்க்கியம் விட வேண்டும். தனியாக இவர்கள் விடாமல் இவர்கள் தலையிலிருந்து விழக்கூடிய அந்த நீரானது இந்த புறம் வலது புறம், அதாவது தென்புறம் விழக்கூடிய நீரானது பித்திருக்களுக்கும், இந்த இடதுபுறம் அதாவது வடபுறம் விழக்கூடிய நீரானது தேவர்களுக்கும் அர்க்கியமாக சென்று சேர்கிறது. இந்த தேவர்கள் மற்றும் பித்திருக்களினுடைய ஆசீர்வாதத்தால் இவர்களுடைய உடலானது என்றென்றும் ஆரோக்கியம் பெறுகிறது. இது போக இவர்களுடைய குழந்தைகள், இவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் சத்புத்திரர்களாக இருப்பார்கள். இவர்களுடைய உடல் ஆரோக்கியமும் காக்கப்படுகிறது, இவர்களுடைய சந்ததியும் காக்கப்படுகிறது என்பதுதான் அதற்கான பொருள். ஆக இந்த நெற்றி அப்படிங்கிறது அந்த சீமான்னு சொல்லுவா. சீமான்னு சொன்னா எல்லை, அதனுடைய இறுதிதான் இந்த அந்தம். அது இரண்டையும் இணைத்துத்தான் சீமந்தம்னு சொல்றா. இந்த எல்லை பகுதியிலே, இந்த சீமாவிலே, இந்த நெற்றி வகிட்டிலே தினந்தோறும் பெண்கள் இந்த மோதிர விரலின் மூலமாக ஒரு குங்குமத்தை எடுத்து இப்படி இட்டுக்கொள்வதன் மூலமாக அவர்களுடைய கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் விலகுகின்றன. இது போக அவர்களுடைய ஆரோக்கியமும் காக்கப்படுகிறது, அவர்களுடைய சந்ததியே காக்கப்படுகிறது என்பதுதான் அதற்கான பொருள். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.